இப்போ கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கல்கத்தால கடை இருக்குது. இந்த மாதிரி இப்போ வந்து நம்ம ஈரோடு கடையிலேருந்து வீடியோ போட்டுருக்கோங்க. நம்ம கடையில் வந்து 2999 ரூபாய்க்கு சிங்கிள் சிங்கிள் பீஸாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? நம்ம ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப சீப்பான ரேட்டில் கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபெமிகோ கம்பெனி சுடிதாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 2000 அந்த மாதிரி உள்ள குவாலிட்டி வெறும் 299 ரூபா தான். இது நம்ம எதனால இந்த மாதிரி 2999 சிங்கிள் சிங்கிள் பீஸாக கொடுக்குறோம்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன வியாபாரிகளின் வேண்டுகோளுக்கு இணங்க வந்து நம்ம வந்து சின்ன சின்ன வியாபாரிகள் எங்களால் பேர் பல்காக பர்ச்சேஸ் பண்ணி பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த ஆஃபரில் இப்போ கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஒரு பீஸ் உங்களுக்கு எதில் வேணாலும் எடுத்துக்கலாங்க. A to Zட்டுங்க. நம்மள்ட்ட ஷர்ட்டு, பேண்ட்டு, பனியன், ஜட்டி, லுங்கி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அனைத்து ஐட்டங்களும் இருக்குது. லெகின்ஸ் இருக்குது, டாப் இருக்குது, சுடிதார் இருக்குது. டாப் பார்த்தீங்கன்னா 49 ரூபாயிலிருந்தே இருக்குது. இந்த வீடியோ ஒரு 3 நிமிஷம் முடிச்சுக்கலாம். டாப் பார்த்தீங்கன்னா 49 ரூபாயிலிருந்து இருக்குது. லெகின்ஸ் பாருங்க, வெறும் 50 ரூபாயில் இருக்குது. இது பாருங்க 70 ரூபாய்க்கு இருக்குது. எல்லாம் செட்டு வாய்ஸாக வேணால் செட்டு வாய்ஸாக இருக்குது. டாப் மட்டும் வேணாலும் டாப் வேணால் கிடைக்கும். உங்களுக்கு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. 120 ரூபா சுடிதார் செட்டே பாருங்க, 120 ரூபா தான். அந்த மாதிரி இது 120 ரூபா தான். இந்த மாதிரி இதில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி ஏகப்பட்ட கட்டு இருக்குது. காட்டு வாங்கிக்கலாம். 80 ரூபாங்க பாப்கார்ன், அருமையாக இருக்கும். 80 ரூபா பாப்கார்னு. 249 ரூபா காலர் நெக்கு, ஃபெமிகோ கம்பெனி. இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2000 3000 விற்கிற சுடிதார். இந்த மாதிரி பிராண்டட்ல நிறைய வந்திருக்குங்க. கட்டு கட்டா கட்டு கட்டா வாரம் வாரம் 5000 பீஸ் வரும். வாரம் வாரம் போயிடும். சரிங்களா? எல்லாம் ஹெவி குவாலிட்டி. ஒரு பீஸ் வேணாலும் தரேன், நீங்கள் ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி ஷர்ட் ஐட்டம் இருக்குது பாருங்கள். 299 ரூபாய்க்குள்ள ஷர்ட் ஐட்டம் கொடுத்துட்ருக்குறோம். 299, 240 அந்த மாதிரி சீப்பான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 115 ரூபா, 125 ரூபா இந்த மாதிரி ஐட்டங்களும் கொடுத்துட்ருக்குறோம். அந்த மாதிரி ஜீன்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்குங்க. 49 ரூபாயிலும் சுடிதார் ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்கள் சிங்கிள் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாங்க. நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா A to Zட்டுங்க. ஒரு ஃபேமிலிக்கோ ஒரு கடைக்கோ தேவையான A to Z அனைத்து ஐட்டங்களும் 10 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுது. எல்லாமே நீங்கள் சேர்ந்து 2999 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். எதில் வேணாலும் ஒரு ஒரு பீஸ் எடுத்துக்கலாம், இல்லை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சரிங்களா? நிறைய கலெக்ஷன் இருக்குது. அதெல்லாமே எங்களுக்கு குடோன் இருக்குது. இது வந்து சாம்பிள் தான் வச்சுருக்கிறோம். சாம்பிள்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன் நம்ம வச்சுருக்கிறோம். ஆயிரக்கணக்கான கலெக்ஷன் வச்சுருக்கோம். வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க, உங்களுக்கு கேட்லாக் அனுப்பிச்சுடுவோம். நீங்கள் வேணுங்கிறத சூஸ் பண்ணி அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து புக்கிங் பண்ணி விட்ருவோங்க. கேஷ் ஆன் டெலிவரி அனுப்பும் வசதி இருக்குது. சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பேண்ட்டுக்கெல்லாம் பாருங்கள், நல்ல குவாலிட்டியான பேண்ட்டு, மாஸ்டர் பேக்கிங். 500 ரூபா பேண்ட்டு 250 ரூபாய் கொடுக்குறாங்க. லெகின் 50 ரூபா இருக்குது, 70 ரூபா இருக்குது. உங்களுக்கு எதில் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
இது என்ன ரேட்டுமா?
வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Calcutta market cheap and best ஈரோடுங்க. நமக்கு கல்கத்தால கடை இருக்குது, அதே மாதிரி ஈரோட்லேயும் கடை இருக்குது. இப்போ ஈரோடு கடையிலேருந்து நம்ம வீடியோ போடுறோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஷர்ட் வந்து 49 ரூபாயிலிருந்து கொடுத்துட்ருக்கோங்க. 49 ரூபா ஷர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரிண்ட் மிஸ்டேக் வருங்க. அந்த 49 ரூபா ஷர்ட் எல்லாமே வீடியோவில் உடச்சு காட்டுன்னு கேட்குறீங்க, அதனாலே நம்ம காட்டிடுறோம். இந்த மாதிரி தான் இருக்கும் 49 ரூபா ஷர்ட்டு. சரிங்களா? சின்ன பிரிண்ட் மிஸ்டேக் வரும். அதான் இங்கே கொஞ்சம் டார்க்காக இருக்கும், இங்கே கொஞ்சம் லைட்டாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது வந்து 49 ரூபா ஷர்ட்டுங்க. சரிங்களா? இப்போ வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா மும்பை, சூரத்து, அகமதாபாத்து, வாரணாசி, டெல்லி இந்த மாதிரி பகுதியில் நம்ம தமிழ் ஆளுக்கு இருந்தீங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு அங்கே வேலை வாய்ப்பு இருக்குது. தமிழ் ஆளுங்க ஹிந்தி நல்லா தெரிஞ்சிருக்கணும், தமிழ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி ஆளுங்க இருந்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 49 ரூபா சொல்லியிருந்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 89 ரூபா ஆஃப் ஹேண்டுங்க. பிளான் ஷர்ட் பூரா பாருங்கள் 89 ரூபா. ஃபுல் ஹேண்டு பாருங்கள் 99 ரூபாங்க. துணி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், 99 ரூபாங்க. அதே மாதிரி லைக்ரா ஷர்ட் பாருங்கள், ஃபுல் ஹேண்டு 99, ஆஃப் ஹேண்ட் 89. எக்ஸ்எல் வந்து என் சைஸ்க்கே போடலாம், அந்த அளவுக்கு கம்பெனி சைஸுங்க. அதே மாதிரி தையல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக போட்டிருப்பாங்க, அருமையான தையலுங்க. 99 ரூபா, ஆஃப் ஹேண்ட் 89, இதுலேயும் 99, ஆஃப் ஹேண்ட் 89, இதுலேயும் 99, ஆஃப் ஹேண்ட் 89. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 75 ரூபா அட்டை பேக்கிங் ஷர்ட்டுங்க. தொப்பி ஷர்ட்டு 80 ரூபாயில் இருக்குது. இது அதை அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா 150 ரூபா. ஜீன் ஷர்ட் பூராமே 150 ரூபா தாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது, ஃபுல்லாக இருக்குது கலெக்ஷன். சரக்கு ஃபுல்லாக வந்து இறங்கி இருக்குது. இந்த ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஹேண்டு 89, ஃபுல் ஹேண்டு 99ங்க. இதில் 3XL வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் 3XL வரைக்கும் எடுத்துக்கலாம். சரிங்களா? நாம் ரேட் சொல்கிறது வந்து ML XL 99, double XL எடுத்தீங்கன்னா 109, 3XL 119. அப்புறம் இதிலே பார்த்தீங்கன்னா ஒரே சைஸாக வரும். அதான் ஒரே சைஸ்னால் கல்கத்தா சைஸுக்கு இந்த மாதிரி. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல்னு போட்டிருக்கோம். ஆனால் வந்து டீனேஜ் பசங்க போடுறது. இது வந்து வெறும் 99 ரூபா தாங்க. ஃபுல் ஹேண்டு உங்களுக்கு எடுத்தீங்கன்னா 89 ரூபா வருங்க. இந்த மாதிரி நெட் ஷர்ட் எடுத்தீங்கன்னா 99 ரூபா. அதாவது வந்து ஒரே சைஸு டபுள் எக்ஸ்எல்னு போட்டிருக்கு. இந்த மாதிரி பேக்கிங்கில் வரும். இதனுடைய விலை வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த ஐட்டம் இருக்குது, பங்களாதேஷ் ஐட்டம் இருக்குது, இந்த ஐட்டம் இருக்குது, ரெண்டு ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 99 ரூபா தாங்க. சரிங்களா? ஒரே சைஸு. மூணு சைஸ் எடுக்கும்போது 120 ரூபா வருங்க. எம், எல், எக்ஸ்எல் மூணு சைஸ் வந்து 120 ரூபா. கிளாத் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ பாருங்க, கிறிஸ்துமஸ், நியூ இயரு, பொங்கல்லாம் வரதுனால ஏகப்பட்ட கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாவது நம்ம வந்து கல்கத்தாவிலிருந்து வீடியோ போடுவோம். சரிங்களா? உங்களுக்கு என்ன வேணாலும் சிஓடி ஆப்ஷன் நம்ம பண்ணி தருவாங்க. சரிங்களா? சரக்கு உங்க ஊருக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதுங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்மளுக்கு கல்கத்தாவில் கடை இருக்குங்க, ஹோல்சேல் கடை. நம்மள சொந்தமாக துணியெல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் ஹோல்சேல் கடையில் இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. நம்மள்ட்ட வந்து இப்போ டாப் ஐட்டம் பார்க்க போகிறோங்க. டாப் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 49 ரூபாயிலிருந்து இருக்குங்க. 49 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி 299 ரூபாய்க்கு ஃபெமிகோ கம்பெனியே கொடுத்துறோம். சரிங்களா? இந்த டாப் வந்து 49 ரூபாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன், ஏகப்பட்ட ரகங்கள் இருக்குங்க. சரிங்களா? 49, 70 ரூபாய்க்கெல்லாம் பாருங்க, சூப்பர் சூப்பர் டாப் இருக்கு. 70 ரூபாய்க்கு காட்டன் டாப் இருக்கு. நீங்க வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விட்டீங்கன்னா கேட்லாக் நம்ம ஃபுல்லாக அனுப்பிச்சு விட்ருவோம். இது 80 ரூபா 3/4 இது. சரிங்களா? வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க ஹாய்னு, நம்ம எல்லாமே கேட்லாக் அனுப்பிச்சு விட்ருவோம். ரெண்டாவது நம்ம கடையில் புதுசாக ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா 2999 ரூபாய்க்கு சரக்கு வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரீயாகவே ஜிஎஸ்டி, பேக்கிங், புக்கிங், டெலிவரி, அதாவது கொரியர் சார்ஜ் எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துறோம். நீங்கள் எடுக்கிற சரக்கு மட்டும் பணம் கொடுத்தா போதும், உங்களுக்கு நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து சேர்ந்துருங்க. இதில் வந்து நீங்கள் ஒவ்வொரு பீஸும் கூட எடுத்துக்கலாங்க. இதை வந்து நீங்கள் சின்ன வியாபாரி நல்லா பயன்படுத்திக்கலாங்க. பார்த்தீங்கன்னா சின்ன வியாபாரிங்க வந்து பிளாட்ஃபார்ம் வியாபாரிக, லைனில் போகிற வியாபாரிக, சந்தை வியாபாரிக, இவங்களாம் வந்து நல்லா பயன்படுத்திக்கலாங்க. ஏன்னா மற்ற கடையில் எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு ஒவ்வொரு பீஸ் யாருமே கொடுக்க மாட்டாங்க. 6 பீஸ் வாங்கினாலுமே இந்த ரேட்டு கிடைக்காது, நம்ம ரேட்டு கொடுக்க மாட்டாங்க. இது நம்ம வந்து நம்ம சின்ன வியாபாரி எங்கனால ஒவ்வொரு கட்டாக வாங்கி வியாபாரம் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் வந்து ஒரு 299 ரூபா வரும். இந்த 299 ரூபாயில் நான் ஒரு கட்டு வாங்கினேன்னா எனக்கு இது வந்து இதே வந்து பார்த்தீங்கன்னா 1500 ஆயிருங்க, 1800 ஆயிருங்க. நான் எப்படிங்க வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இது அப்படி தான் 299 ரூபா. நீங்கள் ஒவ்வொரு பீஸ் எடுத்துக்கலாம், உங்களுக்கு எதில் வேணாலும் சரிங்க, ஒரு ஒரு சிங்கிள் சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம். டாப் வந்து நம்மள்ட்ட 49 ரூபாயிலிருந்து இருக்கு. வீட்டு யூஸ்க்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம minimum purchase 2999, GST free, packing free, booking free. அதே மாதிரி ஜீன்ஸ் பாருங்க, 250 ரூபா பிராண்டட் சூப்பர் கம்பெனி ஜீன்ஸுங்க. 500 ரூபாய்க்கு மற்ற கடையில் ஹோல்சேலில் விற்கிறாங்க, நம்ம 250 ரூபாய்க்கு தரோம். சிங்கிள் பேண்ட் அவைலபிள். சரிங்களா? நீங்கள் வந்து ஆக மொத்தம் நீங்கள் எடுக்க வேண்டியது வந்து எங்கள்கிட்ட வந்து 2999ங்க. 2999 நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஃப்ரீயாகவே எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். இந்தியா முழுவதும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம கல்கத்தாவிலேருந்து வீடியோ போடுறோம், உங்களுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரிலையும் பண்ணி கொடுப்போம். எந்த சரக்கு வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள். ரெண்டாவது வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா மும்பை, அகமதாபாத்து, சூரத்து, வாரணாசி, டெல்லி இந்த பகுதிகளில் வந்து தமிழ் தெரிஞ்சவங்க, ஹிந்தி சரளமாக பேசக்கூடியவங்க எங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது, அணுகுங்க. ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பாக்ஸ் ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 300 ரூபா ஷர்ட் வந்து 150 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? அந்த ஷர்ட்டை அங்கே உடச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்க, ஜெய்ப்பூர் காட்டன், எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்க, 299 ரூபா.
என்னோட பெரிய இருக்குங்களே போடலாங்க. அதான் ஃப்ராக் மாதிரியே போட்டுக்கலாம். இப்போ கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கல்கத்தால கடை இருக்குது. இந்த மாதிரி இப்போ வந்து நம்ம ஈரோடு கடையிலேருந்து வீடியோ போட்டுருக்கோங்க. நம்ம கடையில் வந்து 2999 ரூபாய்க்கு சிங்கிள் சிங்கிள் பீஸாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? நம்ம ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப சீப்பான ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபெமிகோ கம்பெனி சுடிதாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500, 2000 அந்த மாதிரி உள்ள குவாலிட்டி வெறும் 299 ரூபா தான். இது நம்ம எதனால இந்த மாதிரி 2999 சிங்கிள் சிங்கிள் பீஸாக கொடுக்குறோம்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன வியாபாரிகளின் வேண்டுகோளுக்கு இணங்க வந்து நம்ம வந்து சின்ன சின்ன வியாபாரிகள் எங்களால் பேர் பல்காக பர்ச்சேஸ் பண்ணி பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த ஆஃபரில் இப்போ கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஒரு பீஸ் உங்களுக்கு எதில் வேணாலும் எடுத்துக்கலாங்க. A to Zட்டுங்க. நம்மள்ட்ட ஷர்ட்டு, பேண்ட்டு, பனியன், ஜட்டி, லுங்கி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அனைத்து ஐட்டங்களும் இருக்குது. லெகின்ஸ் இருக்குது, டாப் இருக்குது, சுடிதார் இருக்குது. டாப் பார்த்தீங்கன்னா 49 ரூபாயிலிருந்தே இருக்குது. இந்த வீடியோ ஒரு 3 நிமிஷம் முடிச்சுக்கலாம். டாப் பார்த்தீங்கன்னா 49 ரூபாயிலிருந்து இருக்குது. லெகின்ஸ் பாருங்க, வெறும் 50 ரூபாயில் இருக்குது. இது பாருங்க 70 ரூபாய்க்கு இருக்குது. எல்லாம் செட்டு வாய்ஸாக வேணால் செட்டு வாய்ஸாக இருக்குது. டாப் மட்டும் வேணாலும் டாப் வேணால் கிடைக்கும். உங்களுக்கு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. 120 ரூபா சுடிதார் செட்டே பாருங்க, 120 ரூபா தான். அந்த மாதிரி இது 120 ரூபா தான். இந்த மாதிரி இதில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி ஏகப்பட்ட கட்டு இருக்குது. காட்டு வாங்கிக்கலாம். 80 ரூபாங்க பாப்கார்ன், அருமையாக இருக்கும். 80 ரூபா பாப்கார்னு. 249 ரூபா காலர் நெக்கு, ஃபெமிகோ கம்பெனி. இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2000 3000 விற்கிற சுடிதார் இந்த மாதிரி பிராண்டட்ல நிறைய வந்திருக்குங்க. கட்டு கட்டா கட்டு கட்டா வாரம் வாரம் 5000 பீஸ் வரும். வாரம் வாரம் போயிடும். சரிங்களா? எல்லாம் ஹெவி குவாலிட்டி. ஒரு பீஸ் வேணாலும் தர்றேன், நீங்கள் ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி ஷர்ட் ஐட்டம் இருக்குது பாருங்கள். 299 ரூபாய்க்குள்ள ஷர்ட் ஐட்டம் கொடுத்துட்ருக்குறோம். 299, 240 அந்த மாதிரி சீப்பான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 115 ரூபா, 125 ரூபா இந்த மாதிரி ஐட்டங்களும் கொடுத்துட்ருக்குறோம். அந்த மாதிரி ஜீன்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்குங்க. 49 ரூபாயிலும் சுடிதார் ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்கள் சிங்கிள் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாங்க. நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா A to Zட்டுங்க. ஒரு ஃபேமிலிக்கோ ஒரு கடைக்கோ தேவையான A to Z அனைத்து ஐட்டங்களும் 10 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுது. எல்லாமே நீங்கள் சேர்ந்து 2999 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். எதில் வேணாலும் ஒரு ஒரு பீஸ் எடுத்துக்கலாம், இல்லை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சரிங்களா? நிறைய கலெக்ஷன் இருக்குது. அதெல்லாமே எங்களுக்கு குடோன் இருக்குது. இது வந்து சாம்பிள் தான் வச்சுருக்கிறோம். சாம்பிள்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன் நம்ம வச்சுருக்கிறோம். ஆயிரக்கணக்கான கலெக்ஷன் வச்சுருக்கோம். வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க, உங்களுக்கு கேட்லாக் அனுப்பிச்சுடுவோம். நீங்கள் வேணுங்கிறத சூஸ் பண்ணி அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து புக்கிங் பண்ணி விட்ருவோங்க. கேஷ் ஆன் டெலிவரி அனுப்பும் வசதி இருக்குது. சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பேண்ட்டுக்கெல்லாம் பாருங்கள், நல்ல குவாலிட்டியான பேண்ட்டு, மாஸ்டர் பேக்கிங். 500 ரூபா பேண்ட்டு 250 ரூபாய் கொடுக்குறாங்க. லெகின் 50 ரூபா இருக்குது, 70 ரூபா இருக்குது. உங்களுக்கு எதில் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
இது என்ன ரேட்டுமா? வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா cheap and best, Calcutta market, Erode, கல்கத்தாலையும் கடை இருக்குது. இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா தானுங்க. 10 ரூபாயிலிருந்து ஃப்ராக் கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி 25 ரூபாயில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. 25 ரூபாயில நீங்கள் 100 கலெக்ஷன் எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்குங்க. சரிங்களா? சரக்கு ஃபுல்லாக வந்திருக்குது. இப்போ பூரா வந்து ஃபுல்லாக நியூ மாடல், நியூ கலெக்ஷன் ஃபுல்லாக இறக்கி இருக்கிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ், நியூ இயரு, பொங்கல் இந்த மாதிரி வரதுனால ஃபுல் கலெக்ஷன் இறக்கி இருக்கிறாங்க. சரிங்களா? 25 ரூபாய்க்கு நீங்கள் ஃப்ராக் வாங்கிட்டு போய் 100 ரூபாய்க்கு விற்கலாம். அந்த அளவுக்கு சரக்கு வந்து நல்லா ஹெவியான சரக்கு, எல்லாம் பாக்ஸ் ஐட்டம் தான் விலை கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ரொம்ப சீப் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து ட்ரௌசர் கொடுத்துருக்கோம். இந்த 10 ரூபா ட்ராயர்லாம் தீர்ந்துருச்சு, மறுபடியும் கேட்டிருந்தீங்க. அதனால ஃபுல்லாக பண்டல் பண்டலாக இறக்கியிருக்கோம் பாருங்க. 10 ரூபா ட்ராயர் ஏகப்பட்ட ட்ராயர் இறக்கியிருக்கோம். 10 ரூபா ட்ராயர். சரிங்களா? ஒயிட் ஷர்ட்டு, ஒயிட் வேஷ்டி, பர்மடாஸு, லுங்கி, வெள்ளை வேஷ்டி, கலர் வேஷ்டி, கேரளா வேஷ்டி, ஷார்ட்ஸு, A to Z நீங்கள் எல்லாம் கலந்து பாருங்க. 10 ரூபாய்க்கு டர்க்கி டவல் 10 ரூபா, வெறும் 10 ரூபா. இது பாருங்க 15 ரூபா. நைட்டி அதே மாதிரி சின்ன குழந்தைங்க 1 to 5 வந்திருக்கு. இதை 10 வயசு வரைக்கும் போடுற மாதிரி நைட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி காட்டன் பர்மடாஸ் இருக்கு. இந்த மாதிரி காட்டன் பர்முடாஸ் பியூர் காட்டன்ல இருக்கு. காட்டன் பர்முடாஸ் இருக்கு. லுங்கி பிரிண்டட் லுங்கி இருக்கு. நல்லா பிராண்டட் பாம்பே டையிங் லுங்கியே வந்து நம்ம 90 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். 200 ரூபா லுங்கியே வந்து. அதே மாதிரி சின்ன சின்ன ஷார்ட்ஸு சின்ன குழந்தைகளுக்கு ஜாப்ல, பிறந்த குழந்தைகளுக்கு ஜாப்ல இருக்கு. A to Z item அனைத்துமே இருக்கு. ஒரு குடும்பத்துக்கோ ஒரு கடைக்கோ எதுக்கு வேணாலும் சரி நீங்க வாங்கிக்கலாங்க. 2999 ரூபாய்க்கு வாங்கினுங்க. சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் ஆர்டர் இருக்குது, கேட்லாக் ஆர்டர் இருக்குது, வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. எப்படி வேணாலும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். உங்களால் 1000 2000 செலவு உண்டுங்கனால வர முடியலைங்கிறவங்களுக்காக தான் இந்த ஆப்ஷன் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். 2999 ரூபாய்க்கு ஃப்ரீ டெலிவரி. வீடியோ கால்லையும் கூட பார்த்து எடுத்துக்கலாம். எல்லாத்துலையும் ஒவ்வொரு பீஸாக கூட எடுத்துக்கலாம். கோட்டு மாடல் பீஸுங்களும் நிறைய வந்திருக்குது. சரிங்களா? ரேட் ரொம்ப சீப்பான ரேட்டு தான். நீங்கள் வந்து பண்டிகை காலம் வர்றதுனால நீங்கள் ஒரு ட்ரைலர் பார்க்குறா இருந்தாலும் பார்க்கலாங்க. இல்லை பல்காக வேணும் எங்களுக்கு அப்படின்னு வர்றவங்களும் வாங்க, அது இருக்குது. நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் ஊருக்கு சரக்கு வந்து சேர்ற வரைக்கும் எல்லாமே ஃப்ரீ தாங்க. அனைத்து ஐட்டங்கள் இருக்குது பாருங்கள். ஜட்டி, லேடிஸ் ஜட்டி, ஜென்ஸ் ஜட்டி, ஜிம்மிஸு, குழந்தைங்க ஜட்டி, A to Z box item எல்லாம் இந்த மாதிரி பாக்ஸில் வர்றதான். Shirt, half hand, full hand, அனைத்து ஷர்ட்டு எல்லாம் பூரா பார்ட்டி எடுத்து வச்சுருக்காங்க இன்றைக்கி. ஒரு நைட்டி பாருங்கள். அதே மாதிரி நைட்டி பார்த்து கட்டுக்கட்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா குவாலிட்டியான நைட்டிங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். நல்லா ரொம்ப சீப்பான ரேட்டில் வந்திருக்கு. ஒரு ஒரு பீஸ் வேணால் கூட வாங்கிக்கலாம், கட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் எப்படி தேவைப்படுறீங்களோ அப்படி வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. கட்டாக வேணால் கட்டாக எடுத்துக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் 2999 நீங்கள் 2 லட்சம் 3 லட்சம் வரைக்கும் எடுத்துக்கலாங்க. லிமிட்டே கிடையாது. சரிங்களா?
வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விட்டீங்கன்னா கேட்லாக் பூரா சென்ட் பண்ணி விடுவோம். உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணீங்கன்னா பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நமக்கு கல்கத்தாலே கடை இருக்குது, இப்போ ஈரோட்லேயும் கடை இருக்குது. ஈரோட்லேருந்து போடுறாங்க, ஈரோடு ஆஃபீஸ்லேருந்து போகிறோம், அது எல்லாமே குடோன் தனியாக இருக்குது. இந்த வெஸ்டர்ன் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபா தாங்க. சரிங்களா? 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கினா 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீ தான். 50 ரூபா ஆடை உங்களுக்கு வந்து 25 ரூபாய்க்கு தான் தரோம். சரிங்களா? இதில் வந்து நீங்கள் வந்து 2999 ரூபாய்க்கு நம்ம மினிமம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? நீங்கள் வந்து ஒவ்வொன்றில் ஒவ்வொரு பீஸ் எடுத்துக்கலாம். இதில் ஒரு பீஸு, ஒன்னொன்றில் ஒரு பீஸு, லேடிஸு, ஜென்ஸு, குழந்தைங்க அனைத்து விதமான ஐட்டங்களும் ஒவ்வொரு பீஸ் எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக மாடல் இருக்குது, ஃபுல் கலெக்ஷன் இருக்குது. எதில் வேணாலும் நீங்கள் ஒவ்வொரு பீஸ் எடுத்துக்கலாம். சரிங்களா? எல்லாம் எந்த கடையிலும் அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. எல்லா பக்கம் 6-6 பீஸ் தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து ஒவ்வொரு பீஸ் கொடுக்குறோம். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது. கல்கத்தாவிலேருந்து உங்களுக்கு சரக்கு அனுப்பிச்சுடுவோம் கேஷ் ஆன் டெலிவரியில். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மும்பை, சூரத்து, அகமதாபாத்து, வாரணாசி, டெல்லி இந்த மாதிரி பகுதிகளில் தமிழர்கள் இருந்தீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்க. நல்லா ஹிந்தி தெரிஞ்சவங்களா இருக்கணும். சரிங்களா? வேலை வாய்ப்பு இருக்குது, தொடர்பு கொள்ளுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் ட்ரெஸ் 100 ரூபா, 150 ரூபாய்க்குள்ளேயே முடிஞ்சிருங்க. 60 ரூபா, 70 ரூபாய்க்குலாம் ஃபேன்சியான வெஸ்டர்ன் ட்ரெஸ் நிறையா இருக்குதுங்க. அப்புறம் ரெண்டாவது இந்த ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா காட்ட உங்களுக்கு மறந்துட்டேன். இது பாக்ஸ் ஐட்டம் இப்போ தான் ஒரு கஸ்டமர் எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து 300 ரூபா ஷர்ட்டில் வெறும் 150 ரூபா தாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெறும் 150 ரூபாய்க்கு ஷர்ட்டுங்க. 300 ரூபா ஸ்பெர்கி கம்பெனி இது 150 ரூபா. இதெல்லாம் ஒரு கஸ்டமர் எடுத்து வச்சுருக்காங்க. இல்லை இப்போ கிறிஸ்துமஸ், பொங்கல், உங்களுக்கு நியூ இயர்லாம் இருக்கிறனால பிஸ்னஸ் ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்குது. வேணுங்கிற பார்ட்டிக்கு வந்து சரக்கு கொஞ்சம் டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதை வந்து உங்களுக்கு சிங்கிள் பீஸாகவும் தர்றோம் நம்ம. சரிங்களா? ஆன்லைன் ஆர்டர் இருக்குது. நீங்கள் வந்து வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. நேர்லேயே வந்து எடுத்துக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் 2999ங்க. அந்த மாதிரி நீங்கள் எடுக்கலாங்க. சரிங்களா? ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா மாடலுமே இருக்குது. எத்தனை நிமிஷம் ஆச்சு? ஏகப்பட்ட வெஸ்டர்ன்லாம் கலெக்ஷன் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள். இல்லை ஹை ஃபேன்சியான டிசைன்ஸில் ரொம்ப கம்மி தான், 110 ரூபா தான். இதெல்லாம் பாருங்கள். எப்படின்னா ஒரு கிளாத், இம்பார்ட்டன்ட் கிளாத் எல்லாம் வந்து 90 ரூபாய்க்கு பாருங்கள். பீஸ் எப்படி இருக்குன்னு எல்லாம் அருமையாக இருக்குது. லைட்டு வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குனால உங்களுக்கு டல்லாக தெரியும். நம்ம பீஸை வந்து ரெகுலராக தொங்க விட்டுருக்கனால கொஞ்சம் பீஸ் உங்களுக்கு இதான மாதிரி தெரியும். பட் உங்களுக்கு நம்ம கொடுக்கும் போது இந்த மாதிரி கட்டில் இருந்தால் கொடுப்போங்க. எல்லாம் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பீஸுக்கு தான் கொடுப்போம். பாக்ஸில் வர்றதாங்க. இந்த மாதிரி பாக்ஸில் வர்றதான். பாக்ஸ் வைக்க முடியாதனால நம்ம வந்து அடுக்க முடியாதனால பாக்ஸை கழட்டி வச்சுருக்கிறோம். சரிங்களா? நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் 2999ங்க. ஆன்லைன் ஆர்டர் இருக்குது, வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது, கேட்லாக் ஆப்ஷன் இருக்குது. வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்லாக் அனுப்பிச்சி விடுவாங்க. சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வியாபாரம் பண்ணாட்டி கூட உங்கள் நண்பர்கள் வியாபாரம் பண்ணட்டும். சரிங்களா? நீங்கள் ஒரு டைம் 2999 ரூபாய்க்கு எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லை ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிச்சு பாருங்கள். சரிங்களா? நம்ம ஃப்ரீயாகவே எல்லாமே பண்ணி கொடுத்துறோம். நீங்கள் அங்கேருந்து வந்துட்டு போய் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. வந்தால் உங்களுக்கு 1000 2000 செலவாகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது, கேட்லாக் ஆப்ஷன் இருக்குது, எல்லாமே பண்ணி கொடுக்குறோம்.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா Calcutta market, cheap and best, ஈரோடுங்க. கல்கத்தாலே கடை இருக்குது. அதே மாதிரி ஈரோட்லேயும் கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2999 ரூபாய்க்கு நீங்கள் வந்து மினிமம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. எல்லா ஆடைகளையும் ஒரு ஒரு ஆடைகளாக எடுத்துக்கலாங்க. நம்மள்ட்ட ஷர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாய் ஷர்ட் வந்து வெறும் 15 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. வெறும் 15 ரூபாய்க்கு பாய் ஷர்ட்டுங்க. இது பொம்மையில் தொங்குறனால அந்த மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு கட்டாகவே கிடச்சிரும். இதெல்லாம் பாருங்கள், இந்த பேண்ட் ஷர்ட்லாம் வந்து இவ்வளோ பெரிய பேண்ட் ஷர்ட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 135 தான் வருது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பனியன் ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குதுங்க. ஆஃப் இருக்குது, ஃபுல் இருக்குது, ஆர்ம்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதுக்கு தனியாக இதுக்குண்டான 3/4 ஃபுல் பேண்ட்டு, பர்முடாஸு எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாய்ஸ் ஐட்டம்லாம் உள்ள நிறையா மாட்டியிருக்கிறோம். எதுவுமே காட்ட முடியாத அளவுக்கு ஏகப்பட்ட பீஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்தாலும் சரிங்க, இல்லை கேட்லாக் அனுப்பிச்சுட சொன்னாலும் சரி, கேட்லாக் அனுப்பிச்சுடுவோம். சரிங்களா? ரொம்ப விலை குறைவுல இருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். 100 ரூபாய்க்குலாம் பாருங்கள், இவ்வளோ பெரிய சேர்வாடி சூட் பாருங்கள், 100 ரூபா. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. சரிங்களா? ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி கோட்டு மாடல்லாம் வந்து நிறையா இருக்குது. எல்லாம் ஒவ்வொரு பீஸ்க்குள்ள ஒவ்வொரு பீஸில் உள்ளே போயிருக்குனால உங்களுக்கு தெரியாது. எடுத்து காமிச்சாலும் வீடியோ வந்து ரொம்ப நேரம் ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுக்கல. இவ்வளோ பெரிய சைஸே பாருங்கள், 180 ரூபாங்க கோட்டு மாடல். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பின்னாடி டிசைன்ஸ் பாருங்கள், பாக்கெட் பாருங்கள், cargo pocket, full latest model எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் 360 ரூபாய்க்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 15 வயசு பையன் போடலாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கோட்டு மாடலு வெறும் 50 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. செட்டு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வெறும் 50 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. வெறும் சட்டைன்னா வெறும் 5 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. மினிமம் பர்ச்சேஸ் 2999 ரூபாங்க. நீங்கள் ஒவ்வொரு பீஸ்லையும் ஒன்று இப்போ உங்களுக்கு வந்து சாம்பிளுக்காக நான் கொடுக்குறோம். எதுனா புதுசாக வியாபாரம் பண்ணுறவங்க இல்லை சின்ன சின்ன வியாபாரிகளை எங்களால் கட்டுக்கட்டாக வாங்கி சேல் பண்ண முடியல அப்படிங்கிறீங்க. அதனால ஒவ்வொரு பீஸ் நீங்கள் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. 120 ரூபாய்க்கு பாருங்கள், சில்க் ஷர்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு. சரிங்களா? பொங்கல், நியூ இயர், கிறிஸ்துமஸுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்குங்க. நீங்கள் A to Z item நம்மள்ட்ட 10 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குதுங்க. சின்ன டர்க்கி டவல்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் ட்ரெஸ்ஸுக்கு ஆரம்பிக்குதுங்க. அதனால வந்து நீங்கள் ஒவ்வொன்றிலே ஒவ்வொரு பீஸ் எடுத்துக்கிட்டு 2999 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. ஆன்லைன் ஆர்டர் இருக்குது, வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா கேட்லாக் அனுப்பிச்சுடுவோம். கேட்லாக்லேயே செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. கல்கத்தாவில் நம்ம கடையில் கல்கத்தா இருந்து உங்களுக்கு சரக்கு அனுப்பிச்சுடுவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மும்பை, அகமதாபாத், சூரத்து, வாரணாசி, டெல்லி இந்த பகுதியில் தமிழ் நல்லா தமிழ் தெரிஞ்சவங்க எங்களுக்கு வந்து வாண்டேட் இருக்குங்க. அதாவது தொழில் வாய்ப்பு, வேலை வாய்ப்பு இருக்குங்க. அதனால் தொடர்பு கொள்ளுங்க. ஹிந்தி தெரிஞ்சவங்க தொடர்பு கொள்ளுங்க. நம்ம தமிழ் ஆளுங்க வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ நல்லா ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து வீடியோ வந்து அதிகமான வீடியோ பல பகுதிகளிலிருந்து போடுவோம். அதை வந்து நீங்கள் பயனடைவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறனால யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம கடை கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் இருந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விலாவரியாக நம்ம காளமாடு ஸ்டாப் இருந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் வயசு காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, 2 ஃபோன் நம்பரு, GST number எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்றோங்க. நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க, இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் பாருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாப்ல இருந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டுருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, இங்கேயும் ஒரு போட்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.